Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் இறாலை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். ஒரு மூணு கரண்டி எண்ணெய் விட்டு இந்த பெரிய இறாலுக்கு நான் மஞ்சள், உப்பு, தனி மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன் இறாலை. இப்போ இந்த இறாலை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். எடுத்துட்டு இந்த பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துருக்கேன். அந்த வெங்காயத்தையும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இந்த இறாலோட நான் சேர்க்க போகிறேன். இப்போ இறாலெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த வெங்காயத்தை சேர்க்குறேன். இதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். கருவேப்பிலை ரொம்ப அதையும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கொஞ்சம் வதங்க விடுவோம். கொஞ்சம் வெங்காயமும் இறாலுமா சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்க விடணும். இதுக்கு தேங்காய் பாலோ தண்ணியோ நான் ஒன்றுமே சேர்க்கல. இந்த இறாலை ஃப்ரை பண்ணி எடுத்தது மட்டும்தான். இப்போ இந்த இறாலுக்கு ஒரு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதுக்கு தக்காளி பழம் ஒன்று வெட்டி அதையும் சேர்க்குறேன். தக்காளி பழம் சேர்த்தோன்னே அந்த இறாலுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி தன்மை வந்துடும். இந்த தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் அந்த இறாலுக்கு வந்துடும். இறாலும் வந்து கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் வேக பார்க்கும். இப்போ எல்லாம் புரட்டி புரட்டி நல்லா வேக விடுவோம். கொஞ்சம் ட்ரையாக இருந்த இறாலெல்லாம் இப்போ கொஞ்சம் தண்ணி தண்ணியாக வந்துருந்து இறால் சேர்த்தோன்னு அது தேவைண்டா கொஞ்சம் கட்டிப்பாலும் சேர்க்கலாம். நான் அது ஒன்றுமே சேர்க்கல. இப்போ இதுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் காரம் தேவையான அளவு காரம் சேர்க்குறேன். ஒரு தேக்கரண்டி அளவு தான் சேர்க்குறேன். கூட காரம் சாப்பிட்றவங்க ஒன்றரை கரண்டியும் சேர்க்கலாம். நான் பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். கரம் மசாலா பொரிமத்தூள் அதுவும் கொஞ்சம் சேர்க்குறேன் வாசனைக்கு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காதனால நான் கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி பிரட்டி பிரட்டி எடுப்போம். இப்போ எல்லாம் ட்ரை ஆகிட்டு இதுக்கு வந்து நான் பாலோ என் ஒன்றுமே நான் சேர்க்கலை. இது வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு சாப்பிடலாம், பிரியாணிக்கு சாப்பிடலாம், நூடுல்ஸுக்கு, பரோட்டாக்கு இதுக்கெல்லாம் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு சிம்பிளான ரெசிபி, உடனே செய்யக்கூடியது. இப்போ எல்லாம் நல்லா சுழண்டு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா ட்ரையாக வந்துட்டுது. இப்போ இறாலும் நல்லா அவிஞ்சிட்டு தக்காளி பழம் வெங்காயமெல்லாம் ரொம்பவும் களியாகவும் போகக்கூடாது, கொஞ்சம் ஓரளவு கடித்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நான் வந்து இறக்கிட்டேன். இது ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் இதை வேறு பிளேட்டில் நான் சேர்க்குறேன். இந்த ரெசிபியெல்லாம் சரியான சிம்பிளான ரெசிபி. நான் நிறையா சின்ன சின்ன வீடியோலாம் போடுறேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் என்னுடைய வீடியோலாம் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.